இன்றைய வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. மொரியா மலையின் பர்வதம் ஒன்றில் ஆபிரகாம் நின்று கர்த்தரை அன்புடன் நன்றியுடன் நினைவு கூர்ந்து யெகோவாயீரே என்று பெயரிட்டான். அதற்கு கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று அர்த்தமாகும். சின்ன ஈசாக்கு மழலை குரலில் ஆடு எங்கே அப்பா என்று கேட்ட கேள்வி அன்று ஆபிரகாமின் உள்ளத்தை உடைத்திருக்கும். தன்னுடைய ஏக சுதனை கர்த்தருடைய வார்த்தையின்படியே பலி செலுத்தும்படி கொண்டு சென்ற அவருக்கு என்ன மறு உத்தரவு கொடுப்பதென்று தெரியவில்லை. என் மகனே, கர்த்தர் பார்த்து கொள்வார் என்றுதான் சொல்ல முடிந்தது. ஆனால் அந்த வார்த்தை எவ்வளவு விசுவாசமான நம்பிக்கையான வார்த்தை, நினைத்து பாருங்கள். அப்படியே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்பட்டது. மொரியா பர்வதத்தில் ஒரு ஆடு புதரிலே சிக்குண்டு நின்று கொண்டிருந்தது. ஆபிரகாமுக்கு எத்தனை ஆச்சரியம்! எப்படி அந்த ஆடு மலை உச்சிக்கு வந்தது? எவ்வளவு காலமாய் அந்த புதரில் நின்று கொண்டிருக்கிறது? அது கர்த்தராலே அனுப்பப்பட்ட ஆடு என்பதை ஆபிரகாம் அன்று தெரிந்து கொண்டார். தன் மகனுக்கு பதிலாக அந்த ஆட்டை பலியிட்டதும் ஆண்டவருக்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டார். நமக்காக அடிக்கப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டி உண்டு. உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியே இயேசு கிறிஸ்து. அவரை நமக்கு தந்தருளின யெகோவாயீரே கர்த்தர். அவர் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து நிறைவேற்றி கொடுப்பவர். எங்களுக்காக அவரே பலியானவர், எங்களை மீட்டெடுத்தவர். தேவ பிள்ளைகளே, யெகோவாவின் மேல் உங்கள் பாரத்தை வைத்து விடுங்கள். அவர் பொறுப்பேற்று பார்த்து கொள்வார். அவர் காருண்யமுள்ள தேவன், இரக்கங்களின் தேவன் அவர். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது. அவருடைய வழிகளில் வந்து விடுதலைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லேலூயா.